ஏக்கா இந்த கடையிலே வாங்கிருவோமா அப்போ?
லட்டு, இந்த கடை நல்லாவே இல்ல லட்டு. இடி கோழி கடை வேற எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். இங்கே வாங்கிருவோம்ல, கேளு அந்த ஆள்கிட்ட எவ்வளவுன்னு.
ஏக்கா என்ன நாட்டுக்கோழி தானே?
ஆமா லட்டு, அந்த மேல ஒரு கோழி நிக்க பாரு, அந்த கோழி எடுக்க சொல்லிட்டி அவட்ட.
ஆ சொல்லுதேன் சொல்லுதேன். என்ன கோழி என்ன விலை?
கோழி 250 ரூபாமா.
அந்த மேல நிக்கி பாருங்க, அந்த கோழி வேணும்னு. எவ்வளவு கிலோ இருக்கும் அது?
ஏமா அது நாட்டுக்கோழி, அது கிலோ 350 ரூபா.
ஏன்னா இப்பதான் 250, நீ ஏன் ஆட்களை பார்த்ததும் நல்லா டீசெண்டா இருக்கும்னு கூட 100 ரூபா சொல்லுதீங்களோ?
ஏமா அது சாதாரண பிராய்லர் கோழி 250 ரூபாமா, நாட்டுக்கோழி 350 ரூபா தான். எங்கனாலும் இதே வேலைதான், நீ எந்த கடையிலனாலும் போய் கேட்டுக்கோ.
ஏ அப்பா 350 ரூபாயா?
இடி பரவாயில்ல போட சொல்லிட்டு அவர் தான் 500 ரூபா கொடுத்துருக்காருலா.
இருங்கக்கா கொஞ்சம் குறைச்சி கேப்போம். ஏனே உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், பேசாம ஒரு 280 ரூபாய்க்கு தந்துருந்தீங்களா?
ஏமா நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப நீ அதே சொல்லிக்கிட்டு இருக்க. சரிம்மா ஒரு 340 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கோ, ஒரு 10 ரூபா வேணா குறைக்கேன்.
ஏன்னா அப்படி சொல்லாதீனே, வேணா ஒரு 290 ரூபா தாரேன்.
ஏமா 330 ரூபா தான், அதுக்கு மேல குறைக்க முடியாது.
என்ன பண்ணலாம்?
லட்டு, இந்த கோழி குண்டு குண்டு இருக்கிறது பார்த்தா ஊசியெல்லாம் போடுவானோ இவன்.
லூசு வாய மூடு, அவன் கடை முன்னாடி நின்னுகிட்டு என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? காதுல கேட்டா குறைக்க காசையும் குறைக்காம போயிட போறான்.
இல்ல லட்டு, இந்த கோழியை பார்த்துட்டே இருந்தனா எனக்கு திடீர்னு தோணுச்சு.
ஏமா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிய?
ஒண்ணும் இல்லனே, கோழிலாம் நல்லா புஷ்டியா இருக்கே, நல்லா நிறைய தீவனம் போடுவீங்களோன்னு கேக்கா.
ஆமாமா நிறைய தானியம் எல்லாம் வாங்கி போடுவேன், அதான் எல்லா கோழியும் இவ்வளவு நல்லா இருக்கு.
சரிண்ணே, லாஸ்டா 300 ரூபா அவ்வளவுதான் தர முடியும், அதுக்கு மேல எங்கிட்ட காசு இல்ல, நாங்க திரும்ப ஊருக்கு போகணும். கேட்டீங்களா? 300 ரூபாய்க்கு தாங்க.
என்னம்மா நீ 310 ரூபா போட்டுக்கோமா.
இல்லனே இல்ல வேண்டாம், அப்ப நாங்க வேற கடைக்கு போறோம்.
ஏடி 10 ரூபா தானே கூட, சரி வாங்குடி.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, அப்பதான்க்கா அவன் தருவான். சும்மா வாங்க, அப்படின்னு நம்ம போற மாதிரி அங்கனிக்கு போவோம், கூப்பிட்டு குடுக்கானா இல்லையான்னு பாருங்க.
ஏமா ஏமா நின்னுங்கம்மா நின்னுங்க, 300 ரூபாய்க்கு தாரேன், வாங்கிட்டு போங்க.
ஆமாட்டி, நீ சொன்ன மாதிரியே எனக்கு கொடுத்துட்டான்.
எனக்கு தெரியாதா, நான் எத்தனை பேர்கிட்ட வியாபாரம் பண்ணிருப்பேன். ஆ சரி என்னாச்சு, அப்ப பேக் பண்ணுங்க.
ஏடி லட்டு, இந்த கூடையில போட்டுருங்கண்ணே. நம்மளும் ஒரு ஒரு கிலோ கறி வாங்க மாட்டி வீட்டுல போய் வச்சுக்கிடலாம், 300 ரூபா தானே.
சும்மா இரு, 300 ரூபாய் எவன் தாரான்? நான் அதுக்கு வேற வழி வச்சிருக்கேன், வா.
இவ என்ன வழி வச்சிருக்கா?
இந்தாங்கம்மா இந்தாங்க.
லட்டு, உன்னை கூட்டு வர போய் தான் எனக்கு 50 ரூபா மிச்சமாயிருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், வாங்க போலாம்.
அந்த கரும்பு ஜூஸா மறந்துடாதிய.
வாங்கி தரேன் வா. இதுல 50 ரூபா மிச்சம் பிடிச்சு அதுல 50 ரூபா செலவழிக்க வச்சிருவா. நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாதா?
உனக்கு என்னட்டி இருந்தது? அந்த அக்கா தானே எனக்கு வாங்கி தரேன்னு சொன்னாவோ.
ஏடி வாங்க வாங்க வாங்கி தரேன். ஆண்டவா, புதுசா கரும்பு ஜூஸ் கடை தொடங்கி இருக்கேன், நல்லபடியா வியாபாரம் ஆகணும்.
எக்க இந்த கடையிலே ஜூஸ் குடிச்சிருமா?
நல்ல புது கடையா இருக்கு, இங்கேயே குடிச்சிருவோம். கடையில எங்க ஒருத்தரையும் ஆளை காணும். ஏமா ஏமா பின்னாடி திரும்பி பாருங்க, இங்கதான் இருக்கேன்.
ஆளுன்னு பார்த்தா ஏதோ சின்ன குழந்தை மாதிரி இருக்கு.
நான் பெரிய ஆளுதாம்மா. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
2 டீ வேணும், தரீங்களா?
ஏமா கரும்பு கடையில வந்துட்டு டீ கேக்க?
பின்ன கரும்பு ஜூஸ் தான்ப்பா வேணும். எவ்வளவு?
ஏமா சின்ன கிளாஸ் 15 ரூபா, பெரிய கிளாஸ் 20 ரூபா. யா ஆத்தோ, இது நல்ல கதையால இருக்கு. பெரிய கிளாஸ் 20 ரூபானா சின்ன கிளாஸ் 10 ரூபா தானே இருக்கணும்.
அதானே.
கிளாஸ் பாதி தானே இருக்கு அளவு. ஏமா அதெல்லாம் பிசினஸ் ட்ரிக்குமா. நீங்க அப்பதானே ஒரு 5 ரூபா தானே கம்மி அப்படின்னு 20 ரூபாய்க்கு வாங்குவீங்க.
சரிதான்.
சரி சரி, ஒரு 3 கிளாஸ் தாங்க.
ஜூஸ் அந்த அளவுக்கு டேஸ்டாவே இல்லையே.
ஆமா, அந்த அளவுக்கு இனிக்கல.
ஐயோ, என்னைய கரும்பு ஜூஸ் இனிக்கவே இல்ல.
என்னத்த சொல்ல, தண்ணி மிக்ஸ் பண்ணதை கண்டுபிடிச்சிருவாங்களோ? ஒண்ணும் இல்லம்மா, அது புது கரும்பு, அதான் அப்படி இருக்கு.
எனக்கு என்னமோ அப்படி தெரியலையே. ஜூஸ்ல தண்ணி கிண்ணி ஊத்திட்டியலா?
இந்த பொம்பளை கரெக்டா சொல்லுது. சாச்சா அப்படிலாம் இல்லம்மா, நானே இப்பதான் புதுசா தொழில் தொடங்குறேன், யாரா தண்ணி ஊத்துவாங்களா? ஏடி விடு விடு, வேற கிளம்பணும். இப்ப இவன் சண்டையா வச்சுக்கிட்டு இருந்தா நேரம் இல்ல. ஏக்கா, போற வழியில அந்த ராஜா கடையில அந்த பிங்க் கலர் சேலைய பாத்துட்டு போவோமா?
ஏட்டி ரொம்ப சௌரியம்.
ஆமாட்டி, நான் வீட்டுக்கு போய் சமையல் வேற பண்ணணும். எங்க அத்தை வேற வீட்டுல இருக்கலாம். எங்க அத்தை இல்லைன்னாலும் நான் எப்பனாலும் போய் பண்ணிக்கிடுவேன். அப்ப சரிக்கா, வீட்டுக்கு போவோம்.
இன்னொரு நாள் வருவோம் டி அந்த கடையில போய் பார்க்க.
இந்த பக்கத்து ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயே போதும் போதும்ல ஆகுது. சரிடி, நான் வீட்டுல போய் அப்போ குழம்பு கறிய வைக்கேன். நீங்க பாத்து போங்கண்ணா வீட்டுக்கு.
ஆ சரிக்கா, பார்த்து நீங்க போய் சமையல பாருங்க. அப்புறமா வீட்டுக்கு வாரோம்.
ஆமாக்கா, பாத்து போங்க. ஏடி லட்டு,
என்ன டீ சொல்லு?
நாட்டுக்கோழி வாங்கலான்னு கேட்டதுக்கு நான் வேற ஒரு வழி வச்சிருக்கேன். நீ ஏன் என்ன பிள்ளை அது?
உன் காலுக்கு கீழே பாரு.
ஏடி இது பட்டாச்சி கோழிலா?
யாரு கோழியா இருந்தா என்ன, இன்னைக்கு இதை அடிச்சிட வேண்டியதான். புடி புடி.
ஏடி, இந்த ஆச்சிக்கு தெரிஞ்சு சண்டைக்கு வந்துரும் டி.
தெரிஞ்சாதானே. எனக்கு இந்த கோழி மேல ரொம்ப நாளா ஒரு கண்ணு பாத்துக்கோ. ரேஷன் கடை அரிசி குருணையும் போட்டு இந்த ஆச்சி சூப்பரா வளர்ந்து வச்சிருக்கு.
ஏடி, இப்படி திருடுறதெல்லாம் தப்புலா?
இது இந்த ஆச்சி 30 கோழி வச்சிருக்கிட்டே ஒரு கோழி காணாம போனா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பேரன் பேத்தி ஒருத்தரும் கிடையாது. நம்ம தான் அவளுக்கு எல்லாம். நம்ம தான் அவளை கடைசி காலத்துல பாக்கணும். அதனால ஒண்ணும் தப்பு இல்ல.
அப்படிங்கியோ?
ஆமாட்டி, அந்த பக்கத்துல இருக்க சாக்கு பை எடு, பைய ஒரு மூடு மூடுனா அப்படி தூக்கிட்டு போயிடலாம்.
இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கலையே.
சரி அப்ப நீ பேசாம இரு, நான் மட்டும் எடுத்துட்டு போறேன்.
இல்ல இல்ல இல்ல, நீ சொல்லுறதும் சரிதான்.
அதான் நான் பார்த்தேன், நீலாம் எப்படி ஆளு.
சரி எடுத்துட்டு போமா. ஏடி, அங்க ஒண்ணு தெரியுது பாரு, அந்த கோழியை சேர்த்துக்கிட்டு போயிருமா?
ஆமா நீ இருக்கிய, ஒரு கோழி ஆட்டைய போடலன்னா கூட ஒரு கோழியும் சேர்த்து கேட்க.
ஏடி, அந்த கோழியும் நல்லா இருக்குல.
ஏட்டி ஆச்சி கண்டுபிடிச்சிரும் டி. ஒரு கோழி போதும், நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி பங்கு போட்டுக்கிடுவோம்.
சரி அப்படின்னா.
இந்த அக்காட்ட சொல்லிடாத, அவளுக்கு தெரிஞ்சா நம்மள சத்தம் போடுவோம்.
ஆ சரி, சொல்ல மாட்டேன்.
கோழியே குட்டி கோழியே, இன்னைக்கு நீ குழம்புல வேவ எங்க வீட்டுலயே.
சூப்பரா பாட்டு படிக்க.
ஆமா ஆமா, வா வா போலாம்.